அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு பயனுள்ள தகவல்களில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழக அரசு இன்று வெளியிட்டுள்ள 14 முக்கிய அறிவிப்புகள் தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பயனுள்ள தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலாண்டு தேர்வு விடுமுறை முடிந்து அக்டோபர் 6ஆம் தேதி அனைத்து பள்ளிகளும் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. விஜயதசமி நாளில் பள்ளிகளை திறந்து மாணவர் சேர்க்கை நடத்த வேண்டும் என்றும், விடுமுறையாக இருந்தாலும் அக்டோபர் 2இல் மாணவர் சேர்க்கை நடத்த வேண்டும் என்று மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளி கல்வித்துறை உத்தரவு அளித்துள்ளது. இரண்டாவது அறிவிப்பு என்னன்னு பார்க்கலாம். சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்று தொடங்கி வைக்கப்பட்டு 27/9/2025 மற்றும் 28/9/2025 ஆகிய இரு தினங்களில் நடைபெறும் வேளாண் வணிக திருவிழாவில் உழவர்கள், உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள், மாணவர்கள், பொதுமக்கள் அனைவரும் பங்கேற்று பயன்பெற வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அழைப்பு விடுத்துள்ளார். மூன்றாவது அறிவிப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம். காலாண்டு விடுமுறை, ஆயுத பூஜை, விஜயதசமி, காந்தி ஜெயந்தி மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு சிறப்பு பேருந்து இயக்கப்படும் என போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. சென்னை கீழம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு சனிக்கிழமை 565 பேருந்துகளும், செப்டம்பர் 29ஆம் தேதி திங்கட்கிழமை 190 பேருந்துகளும் மற்றும் செப்டம்பர் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று 885 பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூர் ஆகிய இடங்களுக்கு சனிக்கிழமை 215 பேருந்துகளும், செப்டம்பர் 29ஆம் தேதி மற்றும் செப்டம்பர் 30ஆம் தேதி ஆகிய நாட்களில் 185 பேருந்துகளும் மேற்கூறிய இடங்களிலிருந்து இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மற்றும் பெங்களூர், திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்தும் பல்வேறு இடங்களுக்கும் 300 சிறப்பு பேருந்துகளும் இயக்க அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன.
நாளை 28/9/2025 நடக்கவுள்ள குரூப் 2 2A தேர்வை 5.53 லட்சம் பேர் எழுதுகின்றனர். தமிழ்நாடு முழுவதும் 1905 தேர்வு மையங்களில் குரூப் 2 2A தேர்வு நடைபெற உள்ளது. ஐந்தாவது அறிவிப்பை பார்க்கலாம். காலாண்டு விடுமுறையில் தனியார் பள்ளிகள் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என பள்ளி கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. பள்ளிகளுக்கு செப்டம்பர் 27 முதல் அக்டோபர் 5 வரை காலாண்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. விதிமுறைகளை மீறி சிறப்பு வகுப்புகள் நடத்தும் தனியார் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆறாவது அறிவிப்பு. மாணவர்களுக்கு ரூபாய் 1500 கல்வி உதவித்தொகை வழங்கும் தமிழ்மொழி இலக்கிய திறனறி தேர்வுக்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கான ஹால் டிக்கெட் தேர்வு துறையால் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. ஹால் டிக்கெட்டுகளில் ஏதேனும் பிழைகள் இருப்பின் அதை சிவப்பு நிற மையினால் திருத்தி பள்ளி தலைமை ஆசிரியர் சான்றொப்பமிட வேண்டும். இந்த தகவலை அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் தெரிவித்து உரிய முன்னேற்பாடுகளை அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடப்பாண்டிற்கான திறனறி தேர்வு வரும் அக்டோபர் 11ஆம் தேதி நடைபெற உள்ளது. ஏழாவது அறிவிப்பு. மத்திய அரசு பணியாளர்கள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் சேர்வதற்கான A2 படிவத்தை நேரடியாக சமர்ப்பிக்கலாம் என மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த விண்ணப்பங்களை துறை சார்ந்த அதிகாரிகள் மத்திய ஆவண பராமரிப்பு முகமைக்கு அனுப்பி வைத்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 1ஆம் தேதியோ அல்லது அதற்கு பின்னரோ மத்திய அரசு சேவையில் புதிதாக சேர்ந்துள்ள ஊழியர்களுக்கு இத்திட்டம் பொருந்தும் என நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஏற்கனவே மத்திய அரசு பணியில் உள்ள ஊழியர்கள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்றிக்கொள்ளவும் இந்த படிவம் வகை செய்கிறது. எட்டாவது அறிவிப்பு. மகளிர் உரிமைத் தொகை இன்னும் அதிகம் பேருக்கு கிடைக்கும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். அனைவருக்கும் மகளிர் உரிமைத் தொகை சென்றடைய விதிகள் தளர்த்தப்பட்டுள்ளது. மகளிர் உரிமைத் தொகை அதிகம் பேருக்கு கிடைக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், மகளிர் உரிமைத் தொகையை 90% மக்கள் மருத்துவத்துக்கு பயன்படுத்துகின்றனர் என அவர் தெரிவித்தார். ஒன்பதாவது அறிவிப்பு. கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக கோயில்களில் பணிபுரியும் 1500 தற்காலிக பணியாளர்கள் நிரந்தர பணியாளர்களாக மாற்றப்பட உள்ளனர் என்று இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் PK. Sekarbabu தகவல் அறிவித்துள்ளார். பத்தாவது அறிவிப்பு. தமிழகத்தில் 850 டீசல் பேருந்துகள் ரூ. 66 கோடி மதிப்பில் CNG பேருந்துகளாக மாற்றப்படுகிறது என்றும், இதற்கான ஒப்பந்த ஆணையை தனியார் நிறுவனத்திற்கு தமிழக அரசு வழங்கியுள்ளது.
11வது அறிவிப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: 25/9/2025 காலை மத்திய கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய வடகிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக மாலை 5:30 மணியளவில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வடக்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகியது. இது மேற்கு திசையில் நகர்ந்து இன்று 26/9/2025 காலை 5:30 மணியளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் நிலவுகிறது. இது மேலும் மேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்தில் தெற்கு ஒரிசா, வடக்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தெற்கு ஒரிசா, வடக்கு கடலோர பகுதிகளில் வருகின்ற 27/9/2025 தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், பலத்த தரைக்காற்று மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. 12வது திட்டம். தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் 3 நாட்கள் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் சூரிய சக்தி நிறுவல் பயிற்சி வரும் 8/10/2025 முதல் 10/10/2025 தேதி வரை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெற உள்ளது. இப்பயிற்சி பற்றிய கூடுதல் விவரங்களை பெற விரும்புவோர் ஸ்கிரீனில் காண்பித்துள்ள வலைதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். 14வது அறிவிப்பு. அரசு பள்ளிகளில் 6 முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மாவட்ட அளவிலான மன்ற போட்டிகளுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. அதன்படி மாவட்ட அளவிலான மன்ற போட்டிகள் அக்டோபர் 7 முதல் 9ஆம் தேதி வரை நடத்தப்பட உள்ளன. அதில் வெற்றி பெற்றவர்களின் விவரங்களை அக்டோபர் 10ஆம் தேதிக்குள் எமிஸ் தளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். போட்டிகளில் பங்கேற்கும் மாணவர்களின் பெற்றோரிடமிருந்து ஒப்புதல் கடிதம் வாங்க வேண்டும். இது போன்று தமிழக அரசு தினம் தினம் அறிவிக்கும் முக்கியமான நியூ அப்டேட்ஸ் அனைத்தையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.